நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டுக்கான தமிழகத்தில் நிகழ்ந்த பிறப்பு விகிதத்தை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஒவ்வொரு வந்து மாவட்ட வைஸாக வந்து முன்னதாக 2023 2024 கம்பேரிசன் பண்ணும்போது 11% வந்து பிறப்பு விகிதம் வந்து சரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரீதியில் வந்து மாவட்ட வைஸாக பார்க்கும்போது அரியலூர் மாவட்டத்தில் வந்து மொத்தம் 8592 பேர். அதில் ஆண்கள் வந்து 4494 பேரும், பெண்கள் வந்து 4097 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஒரு ஆளும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா 30,121 மொத்தம். ஆண்கள் வந்து 15,431, பெண்கள் வந்து 14,690 பேர் கொடுத்துருக்காங்க. மூன்றாம் பாலினம் வந்து 0ன்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் வந்து மொத்தம் வந்து பிறப்பு விகிதம் வந்து 90,442ங்க. அதில் ஆண்கள் வந்து 46,069, பெண்கள் வந்து 44,372, மூன்றாம் பாலினம் 1ங்க. கோவை பொறுத்த மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமான மக்கள் தொகை வந்து 44,257ங்க. அதில் ஆண்கள் வந்து 22,581 பேருங்க. பெண்கள் வந்து 21,673 பேருங்க. மூன்றாம் பாலினம் வந்து 3 பேருங்க. அடுத்தபடியாக வந்து கடலூர் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 24,176. அதில் ஆண்கள் பார்த்தீங்கன்னா 12,548 பேரும், பெண்கள் வந்து 11,626 பேரும் கொடுத்துருக்காங்க. மூன்றாம் பாலினம் வந்து 2 பேருங்க. அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா மொத்த விகிதம் வந்து 24,241 பேர். ஆண்கள் வந்து 12,784 பேரும், பெண்கள் வந்து 11,454 பேரும், மூன்றாம் பாலினம் 3 பேரும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வந்து திண்டுக்கல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 23,636 பேருங்க டோட்டலாக. அதில் ஆண்கள் வந்து 12,285 பேரும், பெண்கள் வந்து 11,349 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 2 பேருங்க. ஈரோடு மாவட்டம் பார்த்தீங்கன்னா 24,874 பேருங்க மொத்தம். அதில் 12,768 பேர் வந்து ஆண்களும், 12,106 பேர் வந்து பெண்களும், மூன்றாம் பாலினம் வந்து 0ன்னு சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 16,309 பேருங்க. அதில் 8,533 பேர் வந்து ஆண்களும், 7,774 பேர் வந்து பெண்களும் கொடுத்துருக்காங்க. மூன்றாம் பாலினம் வந்து 2 பேருங்க. அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 10,735 பேருங்க. அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 5,525 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 5,210 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 0ங்க.
கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா 20,219 பேருங்க. அதில் ஆண்கள் வந்து 10,328 பேரும், பெண்கள் வந்து 9,891 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஜீரோங்க. கரூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 12,450 பேருங்க டோட்டலாக. அதில் 6,479 பேர் வந்து ஆண்களும், 5,971 பேர் வந்து பெண்களும், மூன்றாம் பாலினம் வந்து ஜீரோங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து டோட்டலாக வந்து 23,231 பேருங்க. அதில் ஆண்கள் வந்து 11,995 பேரும், பெண்கள் வந்து 11,235 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஒன்றுங்க. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து டோட்டலாக வந்து 42,039 பேருங்க. ஆண்கள் பிரிவில் 21,668 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 20,370 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஒன்றுங்க. மயிலாடுதுறை மாவட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 9,283 பேருங்க. ஆண்கள் வந்து 4,719 பேரும், பெண்கள் வந்து 4,566 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஜீரோங்க. அடுத்தபடியாக வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 5,325 பேருங்க டோட்டலாக. 2,735 பேர் வந்து ஆண்களும், 2,590 பேர் வந்து பெண்களும், மூன்றாம் பாலினம் வந்து ஜீரோங்க. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் வந்து டோட்டலாக வந்து 16,384 பேருங்க. 8,456 பேர் வந்து ஆண்களும், 7,928 பேர் வந்து பெண்களும், மூன்றாம் பாலினம் வந்து ஜீரோங்க. பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் வந்து டோட்டலாக வந்து 8,058 பேருங்க. ஆண்கள் பிரிவில் வந்து 4,253 பேரும், பெண்கள் வந்து 3,805 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஜீரோங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் டோட்டலாக வந்து 16,283 பேருங்க. ஆண்கள் வந்து 8,549 பேருங்க. பெண்கள் வந்து 7,734 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஜீரோங்க. ராமநாதபுரம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 14,536 பேருங்க. அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 7,500 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 7,036 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஜீரோங்க. ராணிப்பேட்டை பொறுத்தவரையில் வந்து டோட்டலாக வந்து 6,716 பேருங்க. அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 3,493 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 3,222 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஒன்றுங்க. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து பிறப்பு விகிதம் வந்து 43,505 பேருங்க டோட்டலாக. அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 22,848 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 20,656 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஜீரோங்க. சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் வந்து டோட்டலாக வந்து பிறப்பு விகிதம் 14,696 பேருங்க. அதில் ஆண்கள் வந்து 7,602 பேரும், பெண்கள் வந்து 7,094 பேருங்க.
தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து டோட்டலாக வந்து 15,363 பேருங்க. ஆண்கள் பிரிவில் வந்து 7,794 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 7,569 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 0ங்க. அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 35,138 பேருங்க. ஆண்கள் வந்து 18,036 பேரும், பெண்கள் வந்து 17,097 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 2 பேருங்க. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து 4,946 பேருங்க பிறப்பு விகிதம். ஆண்கள் வந்து 2,456 பேரும், பெண்கள் வந்து 2,489 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஒரு ஆளுங்க. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து டோட்டலாக வந்து பிறப்பு விகிதம் வந்து 14,843 பேருங்க. ஆண்கள் வந்து 7,678 பேரும், பெண்கள் வந்து 7,165 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 0ங்க. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து டோட்டல் பிறப்பு விகிதம் வந்து 20,261ங்க. அதில் ஆண்கள் வந்து 10,501ங்க, பெண்கள் வந்து 9,758 பேருங்க, மூன்றாம் பாலினம் வந்து 2ங்க. திருவாரூர் மாவட்டம் பார்த்திங்கன்னா டோட்டல் பிறப்பு விகிதம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 10,848ங்க. அதில் ஆண்கள் வந்து 5,640ம், பெண்கள் வந்து 5,208 பேருங்க, மூன்றாம் பாலினம் வந்து 0ங்க. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் வந்து டோட்டல் பிறப்பு விகிதம் வந்து 20,832 பேருங்க. அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 10,640 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 10,192 பேரும் கொடுத்துருக்காங்க. மூன்றாம் பாலினம் வந்து 0ங்க. திருச்சி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் வந்து டோட்டலாக வந்து 37,671 பேருங்க. அதில் ஆண்கள் வந்து 19,431 பேரும், பெண்கள் வந்து 18,238 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 2 பேருங்க. அடுத்தபடியாக நெல்லை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் திருநெல்வேலி டோட்டல் பிறப்பு விகிதம் வந்து மொத்தமாக 23,424. அதில் ஆண்கள் வந்து 11,908 பேரும், பெண்கள் வந்து 11,513 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 3 பேருங்க. திருப்பத்தூர் மாவட்டம் பார்த்திங்கன்னா டோட்டல் பிறப்பு விகிதம் வந்து 14,078 பேரும், அதில் ஆண்கள் பார்த்திங்கன்னா 7,284 பேரும், பெண்கள் வந்து 6,793 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து ஒரு ஆளுங்க. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் 21,143 பேர் டோட்டல் பிறப்பு விகிதம். அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 10,883 பேரும், பெண்கள் வந்து 10,260 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 0ங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து ஆண் மொத்தமாக வந்து 21,551 பேருங்க. அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 11,308 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 10,243 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 0ங்க.
வேலூர் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் வந்து டோட்டல் பிறப்பு விகிதம் வந்து 33,980ங்க. அதில் ஆண்கள் வந்து 17,787 பேரும், பெண்கள் வந்து 16,186 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 7 பேருங்க. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் வந்து டோட்டல் பிறப்பு விகிதம் வந்து 12,624 பேருங்க. அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 6,613 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 6,009 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 2 பேருங்க. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் வந்து டோட்டல் பிறப்பு விகிதம் வந்து 25,014 பேருங்க. அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 12,755 பேரும், பெண்கள் பிரிவில் வந்து 12,257 பேரும், மூன்றாம் பிரிவினர் வந்து 2 பேருங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டில் வந்து தமிழகத்தின் நிகழ்ந்த பிறப்பில் வந்து 8,41,821 பேருங்க. அதில் ஆண்கள் பிரிவில் வந்து 4,34,355 பேரும், பெண்கள் பிரிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4,07,426 பேரும், மூன்றாம் பாலினம் வந்து 40 பேரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்தவங்க தாங்க இந்த டீட்டெயில் தாங்க 2024ஆம் ஆண்டுக்கான தமிழகத்தில் நிகழ்ந்த உங்களுக்கு பிறப்பு பட்டியலோடைய டீட்டெயில் வந்து பார்த்துருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கோங்க.